வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் விலை பார்த்தீங்கன்னா மாதம் மாதமே வந்துட்டு ஏறுமா இறங்குமா அப்படின்றத 2 வாரத்தில் வந்து வெளியிடுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 2024 இந்த புது வருஷ பொறப்பில் இன்றைக்கே வந்துட்டு வெளியாகிருக்கு, 1ஆம் தேதியே வெளியாகிருக்கு. அதுவுமே எவ்வளோ வந்து குறைச்சிருக்காங்க, வணிக சிலிண்டருக்கு குறைச்சிருக்காங்களா இல்லை வீட்டு உபயோக பயன்படுத்துகிற சிலிண்டருக்கு வந்து விலை குறைஞ்சிருக்கா அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹான்னு சொல்லிட்டு போயிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒன்றில் பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரும் ஒன்று. இந்த கேஸ் சிலிண்டர்லேயே பார்த்தீங்கன்னா 2 விதமாக இருக்குது. ஒன்று வணிக பயன்பாட்டிற்கு யூஸ் பண்ணுறது, இன்னொன்று வீட்டு உபயோகத்திற்கு யூஸ் பண்ணக்கூடிய சிலிண்டர். வீட்டு உபயோகத்திற்குனா 14 கிலோ எடை கொண்டது. அதுவே வணிக பயன்பாட்டிற்குனா அது வந்து 19 கிலோ எடை கொண்ட சிலிண்டர்னு சொல்லுவோம். முதல்ல வணிக பயன்பாட்டிற்கு பார்த்துடலாம். வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்தப்படும் கேஸ் சிலிண்டர் விலை மாதந்தோறும் அதிகரித்தும் குறைந்தும் வருகின்றது. அந்த வகையில் கடந்த 2023ஆம் வருடம் டிசம்பர் மாதம் வணிக பயன்பாட்டுக்கு பயன்படும் சிலிண்டரின் விலை அதிகரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் புத்தாண்டு தொடக்கமான 2024ஆம் வருடம் ஜனவரி மாதம் வணிக பயன்பாட்டுக்கு பயன்படும் கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி வணிக பயன்பாட்டுக்காக பயன்படும் 19 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் 4.50 பைசா ரூபாய் குறைக்கப்பட்டு 1924.50 பைசா ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. அதே போல வீட்டு உபயோகத்திற்காக பயன்படும் 14 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் 918.50 காசுகள் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டும் வருகின்றது. வீட்டு உபயோகத்திற்கு பயன்படுத்தும் 14 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் அதே விலையில் காணப்படுகிறது என்றும் கூறப்பட்டுள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டரில் எந்த மாற்றமும் இல்லாமல் அதே அமௌண்ட்டுக்கு வந்து விற்கப்பட்டு வருதுன்னோ, அதே வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டரில் 4 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. இனி பார்ப்போம். ஏன்னா வந்து இப்போ தேர்தல் வர இருக்க காரணத்தினால இதுக்கு மேலே வந்து கேஸ் சிலிண்டரோட விலை படும் வீழ்ச்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா வந்து தகவலும் வெளியாகிருக்கு. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.